TATA கன்சல்டன்சி சர்வீசஸ், அதாவது டிசிஎஸ் நிறுவனம் தனது ஊழியர்களுக்கு 5 மாத தாமதத்திற்கு பிறகு சராசரியாக 4.5% முதல் 7% வரை ஊதிய உயர்வை அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு ஊழியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக டிசிஎஸ் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் ஊதிய உயர்வை அறிவிக்கும். ஆனால் இந்த ஆண்டு உலக அளவில் நிலவிய பொருளாதார நெருக்கடி மற்றும் நிறுவனத்தின் வருவாய் வளர்ச்சி குறைந்ததால் ஊதிய உயர்வு தாமதமானது. இதனால் ஊழியர்கள் மத்தியில் ஒருவித பதற்றம் நிலவி வந்தது. தற்போது இந்த அறிவிப்பு மூலம் அந்த பதற்றம் தணிந்துள்ளது. சிறப்பாக செயல்பட்ட ஊழியர்களுக்கு 12% முதல் 15% வரை ஊதிய உயர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடந்த அக்டோபர் 2024இல் வேலைக்கு சேர்ந்த புதிய ஊழியர்களுக்கும் இந்த ஊதிய உயர்வில் சேர்க்கப்பட்டுள்ளனர். டிசிஎஸ் நிறுவனத்தின் இந்த முடிவு தகவல் தொழில்நுட்பத் துறையில் மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்புவதற்கான ஒரு நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக டிசிஎஸ் இருப்பதால் இந்த அறிவிப்பு மற்ற நிறுவனங்களுக்கும் ஊதிய உயர்வுகளை அறிவிக்க தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஊதிய உயர்வு அறிவிப்பு மற்ற ஐடி நிறுவனங்களுக்கும் ஒரு நல்ல செய்தியை தருமா? உங்கள் கருத்து என்ன?